Hello friends, welcome back to my channel. காலையில் மார்க்கெட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த நண்டு வாங்கிட்டு வந்தோங்க. கொஞ்சம் பார்க்குறதுக்கு மீடியம் சைஸாக இந்த பொட்டு நண்டுன்னு சொல்லுவாங்க, இதை வாங்கிட்டு வந்தோம். இது எல்லாமே சேர்த்து நூறுரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. நண்டு அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா நண்டில் கொஞ்சம் அதிகமான கால்சியம் வந்து இருக்குது. இது வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கவங்களுக்கு அப்புறம் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் நண்டு சூப்பு வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இன்றைக்கி வந்து நண்டு எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு நண்டோட மேலே இருக்கிற அந்த ஓடை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் சைடில் இருக்கிற அந்த வேஸ்ட்டு உங்களுக்கு தெரியும், ஒரு முடி மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது பெரிய பெரிய கால் இதெல்லாம் உடச்சிடுங்க. இந்த மாதிரி எல்லா நண்டையுமே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி நண்டு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி தான் பண்ண போகிறேங்க. நாங்கள் கன்னியாகுமரி பார்டரில் தான் இருக்கோங்க. கன்னியாகுமரி கேரளா சைடு இந்த சைடு எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்தே மீன் வந்து விற்றுட்ருக்காங்க மார்க்கெட்டில். பார்த்தீங்கன்னா கூறு மாதிரி போட்டு அப்படியே கும்பல் கும்பலாக வச்சு விற்பாங்க. இருபது ரூபாய்க்கு இருக்கிற மீனும் இருக்குது, அதே மாதிரி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கிற மீனும் இருக்குது, அதே மாதிரி நூறு ரூபாய்க்கு மீனும் இருக்குங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பாறை மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான விலையாக இருக்கும். மத்தி, சாலா, நெத்திலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே டெய்லி வந்து மீனும் நண்டு ஏதாச்சும் ஒரு மீனை வந்து சமைச்சு சாப்பிட்ருவாங்க. எல்லார் வீட்லேயுமே மீன் இல்லாமல் சமையல் இருக்காதுங்க இங்கே பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணுறது தேங்காய். எல்லா சமையல்லையுமே தேங்காய் இருக்கும். அவியல், மீன் குழம்பு, நண்டு எல்லாமே, ரசம், சாம்பார் எல்லாத்துலேயுமே எனக்கு என்னோடய ஊரில் இப்படி தான் சமைப்பாங்க. தேங்காய் அரைச்சி இல்லைன்னா தேங்காய் பால் இந்த மாதிரி வந்து ரெசிப்பியாக இருக்கும் எல்லார் வீட்லேயுமே. கன்னியாகுமரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியுங்க, சொல்ல வேண்டாம். இந்த கடல் நண்டை விட எங்கள் ஊரில் வயல் நண்டு அப்படின்னு சொல்லிட்டு பிடிப்பாங்க. இந்த மழை வர டைமில் வந்து நல்லா மாட்டோம் எல்லாம். அந்த மாதிரி வயல் நண்டு கிடச்சதுன்னா அதை வந்து சூப்பை வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்களேன், மார்பு சளி எல்லாம் சரியாயிடுங்க. ஆனால் இப்போ வந்து அது கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நாங்களும் என்னோடய அம்மா ஊருக்கு போனோன்னா அந்த வயல் நண்டு வந்து தேடி பார்ப்போம், யாராச்சும் பிடிச்சிட்டு வந்து தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது கிடைக்கிறதே இப்போ வந்து கஷ்டமாக இருக்குது. யாராவது ஒரு அண்ணா எப்பயாச்சும் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம சொல்லி கொஞ்சம் பிடிச்சிட்டு வாங்களேன் அப்படின்னு சொன்னால் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வந்து கஷ்டப்பட்டு இப்போ கிடைக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. ஏன்னா வயல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை, எங்கேயுமே இல்லை. அந்த மாதிரி ஃப்ளாட் ஆகி எல்லாம் விற்றுட்ருக்காங்க. அப்போது வயல் நண்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க ஹெல்த்துக்கு. பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம நார்மல் ஒரு சளி ஆனாலும் ஒரு இருமல் ஆனாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அது அது அப்படியே சூப்பை வச்சு ஒரு ரசம் மாதிரி குடித்தாவே போதும், அவ்வளோதான். நமக்கு அது எல்லாமே உடம்புல இருக்கிற ஃபீவரும் போயிடும், ஜலதோஷம் போயிடும், எல்லாமே போயிடுங்க. அவ்வளோ நல்லது அது. இந்த கடல் நண்டு அதுக்கு ஈக்குவல் ஆகாதுன்னு நான் சொல்லுவேன். இது கடல் நண்டில் நிறைய கால்சியம் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ஃபீவரு இதெல்லாம் சரியாக்குறது, நெஞ்சு சளியெல்லாம் சரியாக்குறது அதிகமான மருத்துவ குணம் கொண்டது பார்த்திங்கன்னா வயல் நண்டு தான் நான் சொல்லுவேன். வயல் நண்டும் உங்களுக்கு நீங்கள் கிராமத்தில் இருக்கவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
இன்றைக்கி நாங்கள் வந்து இங்கே இருக்கிறதால இதுதான் நமக்கு இப்போ கிடச்சிது, இதுதான் கிடைக்குது. அப்போது கிடைக்கிறத வச்சு நம்ம சாப்பிட்ணும்ல, அதனால் சரி இன்றைக்கி வந்து இந்த நண்டு தான் நம்ம சாப்பிட போகிறோம். ஆனால் அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதை வந்து சூப்பு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாங்க. நாங்கள் சில டைம் சூப்பு வைக்கிறது இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிரேவி தான் கொஞ்சம் கேட்டிருக்காங்க வீட்டில் எல்லாருமே, கிரேவி பண்ணிவிடுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இந்த நண்டு கிரேவி தான் நான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துருவாங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த நண்டு வந்து நிறைய பேருக்கு க்ளீன் பண்ண தெரியாதவங்க இருக்கலாம். இந்த மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா. இந்த நண்டும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒன்று ஒன்றா கடிச்சு கடிச்சு கொஞ்சம் ப வாய் வலிக்கும் நான் சாப்பிடும்போது. அதனாலே எனக்கு இந்த நண்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பிடிக்காது. இதில் இருக்கிற வேஸ்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நான் எல்லாமே எடுத்தாச்சுங்க. இப்போ நண்டை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாங்க. உப்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள், நல்லா வந்து க்ளீன் ஆகிடும், சுத்தமாகிடும் உப்பு போட்டிங்கன்னா. மாதிரி நான் ஒரு டைம் கூட தண்ணியில் போட்டு ஏதாச்சும் எக்ஸ்ட்ராவாக வேஸ்ட் இருந்துச்சுன்னா ஒன் டைம் க்ளீன் பண்ணிவிடுவேன் பாருங்கள். அந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டேன்னா இன்னும் நல்லா வந்து சுத்தமாகிடும். கடல் நண்டுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நண்டு கூட இருக்குங்க. களி நண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த களி நண்டெல்லாம் கொஞ்சம் ரொம்ப விலை ஜாஸ்தி தான் அதெல்லாம் வாங்கிறதுக்கு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு இதுதான் கொஞ்சம் பட்ஜெட்டுக்கும் எல்லாமே சரியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக களி நண்டு எப்பயாச்சும் கிடச்சிதுன்னா நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். உங்களுக்கும் நண்டு வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்குமா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இங்கே இந்த மாதிரி ஷேர் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களோட எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், பிடிக்கலனாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதை கேட்டுக்கிறேன். நண்டில் இருக்கிற அந்த ஓடு வேஸ்ட்டு அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்ட பிறகும் பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து ஒரு ஏழு எட்டு தடவை கழுவிடுவேங்க. நல்லா கழுவி சுத்தமாக இருந்தால் தான் எனக்கு வந்து சாப்பிட பிடிக்கும். வீட்லேயும் அப்படி தான் பிடிக்குங்க. அதனால தான் இத்தனை தடவை கழுவுறேன் நான். பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோவில் வந்து நம்ம கழுவுறதெல்லாம் காட்ட முடியாது. நிறைய பேர் நீங்கள் வாஷ் பண்ணுறது காட்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணுறது எல்லாமே காட்டியிருக்கேன். இந்த லாங் வீடியோவில் தான் என்னால் போட முடியுங்க. ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னால் போ எப்படி சொல்கிறது, அதிகமாக வந்து என்னால் காட்ட முடியல. ஷார்ட்டுன்றதால கொஞ்சமாக தான் நம்ம வீடியோ காட்ட முடியும். நீங்கள் கண்டிப்பாக லென்த்து வீடியோ பாருங்கள். இதில் தான் நான் ஃபுல்லாக வந்து எல்லாமே நான் போட்டிருக்கேன். தாங்க வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி வேறு வீடியோவில் நான் பார்க்கலாம். ஓகே, thank you for வாட்சிங்.